வணக்கம். Dinakuyil செய்திகள். மேகவெடிப்பு கனமழையால் மழை வெள்ளக்காடான பாம்பன், Thangachimadam, ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம். இதனால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இத்தகைய சூழலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. தென் தமிழகத்தில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அதிக மழை காரணமாக ரெட் அலர்ட் எச்சரிக்கையாக மாற்றப்பட்டது என இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டது. இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் நேற்று முன்தினம் ஒரு மிக குறுகிய இடத்தில் மேகவெடிப்பு ஏற்பட்டதால் அதிகபட்ச மழை பொழிந்துள்ளது. குறிப்பாக பகல் 11:30 மணியிலிருந்து 2:30 மணி வரை சுமார் 3 மணி நேரம் பெய்த கனமழை 19 சென்டிமீட்டர் என பதிவாகியுள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று காலை 9 மணி முதல் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் விட்டு விட்டு கனமழை பெய்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. தொடர் மழை மற்றும் பலத்த காற்று வீசியதன் காரணமாக மண்டபம் வடக்கு தெற்கு கடலோர பகுதியில் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு திடீரென கடல் நீர் பெருக்கெடுத்து கடலரிப்பு ஏற்பட்டது. இதனால் கரை ஓரம் நிறுத்தியிருந்த நம்புமாரி, இஸ்மத் நூன், ஷேக் அப்துல் காதர், ரவி உள்பட 15க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மண்ணில் சரிந்துள்ள சேதமாயின.
திடீர்னு பெஞ்ச மழை நேற்றிலிருந்து தொடர்ந்து அதிகப்படியான மழை பெய்து கொண்டிருந்தது. எந்த வருடமும் இந்த போன்ற மழை தொடர்ச்சியாக பெய்த வரலாறு கிடையாது. இந்த மழை அதிகமாக பெய்ததின் காரணமாக கரையை ஏற்றி வைத்திருந்த படகுகள் அனைத்தும் அதிகமாக சேதமடைந்து சாய்ந்து விட்டது. எப்பொழுதும் வேதாளியிலே தான் இந்த போட்டுகளெல்லாம் கொண்டு ஆங்கர் செய்து பாதுகாப்போம். இந்த வருடம் வந்து இங்கே தூண்டி வளைவு கொடுத்ததினால் முழுமையான போட்டுகள் அனைத்தும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கேயே நாங்கள் பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது. இது தெற்கு கடற்கரை மண்டபத்தில் வடக்கு கடற்கரையில் இது போன்ற தூண்டி வளைவு இல்லாத காரணத்தினாலே அங்கு அதிகப்படியான படகுகள் சாய்ந்து சேதமாகி மீனவருடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பார்வையிட்டு மீனவருடைய வாழ்வாதாரம் பாதுகாக்க வடக்கு கடற்கரையிலும் ஒரு தூண்டி வளைவு ஏற்கனவே கல் போட்டு பாதுகாப்பதற்கான ஒரு உத்தரவு அரசால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது வெகு விரைவில் மீனவர்களுக்கு வாய்ப்பாக மறு மழைகள் வருவதற்குள்ளே அது போன்ற வளைவு தூண்டி வளைவை பாதுகாத்து கொடுக்க வேண்டும், அமைத்து கொடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தாவூது கடையே கிடையாது.
காவல் கடையெல்லாம் தண்ணிக்குள்ள போயிருச்சு. நல்ல வேளை அந்த லாஞ்சி குச்சிக்கு நேரம் இருந்துருச்சு. பாலத்தை வேற பத்தாது கட்டிட்டாங்க. உங்களுக்கு பாலத்தை வேற கட்டிட்டாங்க.
முதல்ல அப்படியே போயிருமில்ல, அப்படியே தண்ணி
ரயில் பாலத்தை வேற கட்டியாச்சு. அந்த தண்ணி வேற நிக்க ஆரம்பிக்குது. இப்ப இந்த இதுல ஆமா.
நல்லதுல போட்டாலும் திருப்பி நம்ம ஏரியா பக்கம் அந்த ஏரியா பக்கம்
கோயில்வாடி பகுதியில் தூண்டில் வலை போட்டதால் மண்டபம் பகுதியில் போடாத காரணத்தினால் விசைப்படகுகள் வந்து கரையை ஒதுங்க காரணமாக அமையப்பட்டது. இந்த மாதிரி எங்கள் வரலாறுகளில் இதுவரை இந்த மாதிரி நாங்கள் மண்டபத்தில் இதுவரை பார்த்ததே கிடையாது. ஒரு அடிக்கு மேல் கடல் இதுவரை உயர்ந்தது கிடையாது. அந்த தூண்டில் வலை போட்ட காரணத்தினால் எங்கள் பகுதியில் வந்து அலைகள் அதிகமாக வந்து விசைப்படகு தான் கரையை ஒதுங்குது. இது உடனே தமிழக அரசு ஏற்கனவே ஆல்ரெடி 25 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதி பற்றாக்குறையினால இங்கே கான்ட்ராக்ட்காரவங்கெல்லாம் ஒன்றும் போகாதனால மீண்டும் ஒரு 25 கோடி ரூபா நிதி ஒதுக்கி இந்த தூண்டில் வலையை போட்டு தர தமிழக முதலமைச்சருக்கு மீனவர்கள் சார்பாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன்.
என் பேர் கார்த்திகேயன். நான் ராமேஸ்வரம் தீவு வாழ்ந்துருக்கேன். நேற்று ராமேஸ்வரத்தில் மிக கனமழை, வரலாறு காணாத கனமழை பெய்து வருகிறது. இரவு கொண்டு சற்று விட்டிருந்தது. இன்று காலை 9 மணி விட்டு விட்டு கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் தீவு பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை மிக பாதிக்கப்பட்டுள்ளது.
கோவில்வாடி மற்றும் தெற்கு கடல் பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டுள்ளதால் படகுகள் பாதுகாக்கப்பட்டன. டி நகர் மற்றும் வடக்கு கடல் பகுதியில் இதுபோன்ற படகுகள் சேதத்தை தவிர்க்க தூண்டில் வளைவு அமைத்து தர வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே மண்டபத்தை அடுத்து கலைஞர் நகர் பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் மீனவ குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அன்றாட அத்தியாவசிய தேவையான பால், அரிசி, காய்கறி உள்ளிட்ட பொருட்கள் கூட வாங்க முடியாமல் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. மேலும் மழைநீரில் பாம்பு உள்ளிட்ட விஷச்சந்துக்கள் வருவதனால் மிகுந்த அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் தங்களுடைய சின்னஞ்சிறு குழந்தைகள் மற்றும் பள்ளி செல்லும் சிறுவர்களையும் கூட வெளியே வரவிடாமல் வீட்டுக்குள்ளேயே தங்க வைத்து பாதுகாத்து வருகின்றனர்.
இது குறித்து அரசு அதிகாரிகளிடம் முறையிட்டும் யாரும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. இப்பகுதிக்கு வந்து பார்வையிடவில்லை என வருத்தத்துடன் கூறும் இப்பகுதி மக்கள், இதற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாக அதிகாரியின் உயரிய நடவடிக்கை எடுத்து மழைநீர் செல்லக்கூடிய வரத்து கால்வாய்களை முறையாக தூர்வாரி மழைநீர் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் விடுதலை சிறுத்தையோட மீனவரணி மாவட்ட அமைப்பாளர். என் பேர் ஜபருல்லா. இந்த ஸ்டாலின் வந்து இந்த மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து அந்தந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி சரி பண்ணுங்க அப்படின்னு ஒரு அறிக்கை விட்றாங்க. அந்த அறிக்கையை கேட்டுட்டு நான் போய் மண்டபம் பேரூராட்சி நிர்வாகத்தில் போய் சொல்கிறேன். ஆனால் சொன்னதுக்கு வந்து பார்ப்போம் வைப்போம்னாங்க. அது வரைக்கும் இது வரைக்கும் பார்க்கல. இன்றைக்கி இவ்வளவு சூழ்நிலை இவ்வளவு இது வந்ததுக்கு காரணமே மண்டபம் பேரூராட்சி தான். ஏன்னா வந்து நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி இப்போ ஏன்னா வட்ட வட்டம் அந்த தூம்புகளெல்லாம் சுத்தம் பண்ணி விடுவாங்க. இப்போ வந்து எந்த இதுவுமே கிடையாது. இந்த இப்போ தண்ணி வந்துருச்சு, பிள்ளைய ஸ்கூலுக்கு போக முடியல, கடைக்கு போக முடியல, அன்றாட வாழ்வாதாரத்திலே போய் ஒரு காசு இருக்குது, போய் சாப்பாடு வாங்க முடியல. அந்த அளவுக்கு மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு என்ன நிரந்தர தீர்வுங்கிறது இந்த அரசு தான் முடிவு எடுக்கணும். மண்டபம் பேரூராட்சி தான் அதை பற்றி முடிவு எடுக்கணும். ஏன்னா இப்போ மக்கள் வந்து ரொம்ப இந்த பாருங்கள், ஸ்கூலுக்கு போக முடியாமல் அந்த தண்ணி கிண்ணி அந்த பாதையெல்லாம் போக முடியல. ஏன்னா வந்து சப்போஸ் ஒரு கிடங்கு கிடக்கு உளுந்து சின்ன பிள்ளைங்க, ஏன்னா அவங்களாம் வியாபாரம் பெரியார்கள்லாம் வியாபாரத்துக்கு போயிடுவாங்க. இந்த பிரச்சனை இருக்குது. இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்னென்னு ஒன்றுமே மண்டபம் பேரூராட்சி தான் ஒரு முடிவு எடுக்கணும்.
நான் மண்டபத்தில் இருக்கோம். ஓம் சக்தி நகர். மழை வராத முன்னாடியே இதெல்லாம் சொன்னோம். ஆனால் யாருமே அதை கண்டுக்கல.
என்ன சொன்னீங்க மழை வர்றதுக்கு முன்னாடி?
தாவா கிடக்கு, மண் மேடேற்றி விடுங்க, இந்த தண்ணி போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் இருக்குது. பிள்ளைய வந்து பள்ளிக்கூடம் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. பரீட்சை டைம் வேறு. ஸ்கூலில் போய் கேட்டால் ஏப்பா ஸ்கூலுக்கு வரலன்னு டீச்சர்ஸுகள் சொல்கிறாங்க. நாங்கள் பிள்ளைகளை எப்படி விட முடியும்? ஒரு இடுப்பு கிடக்கு சின்ன பிள்ளைக்கு தண்ணி. பாத்ரூம் கட்டினாங்க, அதுவும் இடிஞ்சு போச்சு. நாளைக்கு அன்றைக்கி ஒரு நிலமையில அந்த பாத்ரூம் கட்டும்போது அது ஒரு சின்ன பிள்ளையாங்கன போல் நின்றுருந்தா அது என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இதாகிடுச்சு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது ஓம் சக்தி நகருக்குள்ளே. தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு ஆள் கூட வந்து வெட்டி விடல கொள்ள பேரூராட்சியிலேருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னும் வரவும் இல்லை ஆளுங்க இங்கே.
பேர் என்ன உங்கள் பேர்?
என் பேர் கோட்டைராஜ்.
மண்டபம் முகாமில் ராமேஸ்வரத்திற்கு வருகை தரும் ஜனாதிபதி, பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் ஹெலிகாப்டரில் வந்து தரையிறங்குவதற்கு ஹெலிகாப்டர் தளம் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் மண்டபம் முகாமில் உள்ள இந்த ஹெலிகாப்டர் தளம் மழைநீர் சூழ்ந்து மூழ்கியுள்ளது. பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஹெலிகாப்டர் தளத்தில் தேங்கியுள்ள மழைநீரை போர்க்கால அடிப்படையில் வெளியேற்றி ஹெலிகாப்டர் தள பராமரிப்பை இப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் கதர் துறை அமைச்சர் RS Rajakannappan ஆகியோர் பார்வையிட்டனர். மண்டபம் பேரூராட்சி பகுதியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளை பார்வையிட்ட பின்னர் மேற்குவாடி கடற்கரை பகுதியில் கடல் சீற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ள படகுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து பாம்பன் தெற்குவாடி பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ள பாதித்த பகுதிகளை பார்வையிட்டனர். அதனை அடுத்து ராமேஸ்வரம் பகுதியில் மழைநீர் சூழ்ந்து பாதித்த பகுதிகளையும் பார்வையிட்டு அப்பகுதி மக்களின் குறைகள் மற்றும் தேவைகளை கேட்டு அவற்றை நிறைவேற்ற அதிகாரிகளை அறிவுறுத்தினர்.
எல்லாத்தையும் ஆளாக எடுத்துருவாங்க. அம்மா விட்டு விட்டுருவேன் கேமரா. இந்தா இந்த உட்காந்துருக்கா பத்தியா? அம்மா தேவி அவன் தேவிக்கும் அடிதான், தேவிக்கும் அடிதான். அவன் தேவி வந்தா நிற்கிறா. இந்தா சித்தி விட்டு கட் பண்ணவா?